நாங்கள் கொக்கட்டிச்சோலை வந்திருக்கிறோம். இஸ்லாமிய முறை பின்பற்றக்கூடிய முறைகளை சொல்லித்தர முடியுமா? நான் ஒரு தமிழன், இதை பின்பற்றக்கூடிய முறைகள் எங்களுக்கு இதை சொல்லித்தர முடியும்.
சரி சரி, சகோதரர் அவர்கள் கொக்கட்டிச்சோலையிலிருந்து வந்திருக்கிறார். அவர் என்ன கேள்வியை முன்வைக்கிறார்னு கேட்டா, நான் ஒரு இஸ்லாமியன் அல்ல, ஆனால் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முறைகளை சொல்லித்தர முடியுமா என்று அருமையான ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். இஸ்லாத்தை பின்பற்றுகிற முறைகளை பொறுத்தவரையில் சுருக்கமாக இந்த இடத்துல ஒரு சில செய்திகளை நான் சொல்லுகிறேன். ஒரு விரிவாக சொல்ல வேண்டிய ஒரு செய்தி தான், சுருக்கமாக புரிந்து கொள்வதற்கான அடிப்படைகளை மட்டும் என்ன செய்யறேன் இந்த இடத்துல சொல்றேன். ஏன்னு கேட்டா முழுமையாக சொல்றதுன்னா இந்த நிகழ்ச்சியை பூராகவே அந்த அந்த கேள்விக்கே நடத்த வேண்டும், அந்த அளவுக்குள்ள செய்திகள் இருக்கிறது நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயத்திலும். ஏனென்றால் ஆரம்பமாக இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல. இஸ்லாம் மற்ற மதங்களை போன்ற ஒரு மதம் அல்ல. இஸ்லாத்தை வந்து இஸ்லாம் எப்படி தன்னைத்தானே பிரகடனப்படுத்துதுன்னு கேட்டா ஒரு மார்க்கமாக பிரகடனப்படுத்துகிறது. ஒரு மதமாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட செய்திகளை மட்டும்தான் இந்த உலகத்திற்கு அது ஒப்புவிக்கும். கடவுளை வணங்குவது எப்படி, பெரும்பாலும் கடவுளோடு நெருங்குவது எப்படி, கடவுளுக்கு என்னென்ன வணக்கங்களை செய்ய வேண்டும், எப்படி எப்படி சாஷ்டாங்கங்கள் செய்ய வேண்டும், என்னென்ன பூஜைகளை செய்ய வேண்டும், இது போன்ற ஒரு சில விஷயங்களை மாத்திரம் சொல்லிவிட்டு சென்றுவிடும். இதுதான் மதங்களுடைய வளமையாக இருக்கும். ஆனா இஸ்லாத்தை பொறுத்தவரையில இஸ்லாம் மதமாக இல்லாமல் ஒரு மார்க்கமாக வழிகாட்டியாக இருக்கிறது. இப்படி இருக்கிற காரணத்தினால மனிதனுடைய அன்றாட அனைத்து காரியங்களிலும் இஸ்லாம் தலையிட்டு எல்லா செய்திகளையும் கற்றுத் தருகிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இஸ்லாத்தினுடைய வழிகாட்டி, இறுதி வழிகாட்டியாக இருக்கிற முகமது நபி அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அதாவது மார்க்கம் என்பது உபதேசம்தான், மார்க்கம்னாலே உபதேசம் என்று நபிகளார் சொல்லுகிறார்கள். ஏன் உபதேசம் என்று சொல்றாங்கன்னு சொன்னா, இஸ்லாத்தை இன்றைக்கு பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களை நீங்க பாக்குறீங்க, இஸ்லாம் என்றொன்றையும் தனியாக பார்க்க முடியும். ஏன் பார்க்க முடியும் தெரியுமா? இன்றைக்கு கொக்கட்டிச்சோலை, இந்த காத்தான்குடி, இதோட அண்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய செயல்பாட்டையும் இப்ப நான் சொல்ல போற இஸ்லாத்தை பின்பற்றுகிற முறையும் பாத்தீங்கன்னு வைங்க, நம்ம பார்த்தது வேற, இந்த ஆள் சொல்றது வேறையே அப்படின்னு கூட நீங்க நினைப்பீங்க. ஏன் நினைப்பீங்கன்னு கேட்டா, இன்றைக்கு இஸ்லாத்தை பெரும்பாலும் இஸ்லாத்தினுடைய பல செயல்பாடுகளை முஸ்லிம்கள் மறந்துவிட்டு அவர்களாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடியவற்றை தான் இஸ்லாம் என்று செய்து கொண்டு இருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஏற்கனவே ஆரம்ப உரையில் சொல்லி காட்டிய அடிப்படை, அல்லாஹ்வை தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்கக்கூடாது. அதே மாதிரி முகம்மது என்கிற மனிதர் இறைவனுடைய இறுதி தூதர் என்பதை நம்ப வேண்டும். இந்த இரண்டு நம்பிக்கைகள் மிக முக்கியமானது. இந்த நம்பிக்கைகள்ல இரண்டும் நம்பிக்கை சார்ந்த விஷயமாகவும் இருக்கும், பிராக்டிக்கலி சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கும். கடவுள் ஒருவன், அவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்று நம்புவதைப் போல அவனை மாத்திரம்தான் வணங்கவும் வேண்டும். நம்பினா மட்டும் பத்தாது, அதை நடைமுறைப்படுத்தவும் வேணும். அதே மாதிரி முகம்மது நபி அவர்கள் தான் கடவுளுடைய இறுதி தூதர் என்பதை நம்புகிறதை போல அதை பின்பற்றவும் வேண்டும், அதை நடைமுறைக்கு கொண்டு வரவும் வேணும். அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்லாத்தை பின்பற்றுகிற முறைகள் மிக அடிப்படையான முறை எது? அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும். முஸ்லிம்களாக இருந்தால், ஒருத்தர் முஸ்லிம் என்று தன்னை சொல்லிக்கிறதா இருந்தா அல்லாஹ் என்கிற கடவுளை தவிர வேறு யாரையும் அவர் வணங்கக்கூடாது, வேறு யாரிடத்திலும் உதவி தேடக்கூடாது, வேறு யாரிடத்திலும் கையேந்த கூடாது. அந்த கடவுளிடத்தில் மாத்திரம்தான் கையேந்த வேண்டும். ஆனா இன்னைக்கு முஸ்லீம்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா கடவுள் அல்லாஹ் தான் கடவுள் என்று சொல்லிக் கொள்வார்கள். இந்த ஊர்ல இருக்கிற எந்த முஸ்லீம்கிட்ட நீங்க போய் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? யாருங்க கடவுள் என்று கேட்டா அல்லாஹ் தான் கடவுளும் பாரு. ஆனா அப்ப நீங்க ஏன் செத்து போனவரை தொழுதுகிட்டு இருக்கிறீங்க, செத்து போனவர்கிட்ட ஏன் பிரார்த்தனை பண்றீங்க என்று கேட்டீங்கன்னா அவங்க எல்லாம் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படிம்பாங்க. கடவுளுக்கு பக்கத்து வீட்டுக்காரரா என்ன நினைச்சுக்கிட்டு கேட்பாங்க? கடவுளுக்கு ஏதோ பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரியும் அல்லது கடவுள்ல அண்ணன் தம்பி மாதிரியும் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானது அரபி அவுலியாக்கள் என்று சொல்லுவாங்க. சரியா? நல்லடியார்கள் என்று சொல்லிக்கொண்டு அவர்களிடத்துல பிரார்த்தனை பண்ணுவாங்க. தலைவலி காய்ச்சல் வந்துட்டா அவுலியாவே என்னுடைய கஷ்டத்தை தீர்த்துரு என்று கேட்கக்கூடிய முஸ்லீம்கள் பெரும்பாலும் இருக்கிறார்கள். அப்ப இவங்க இஸ்லாத்தின் கண்ணோட்டத்தில் இவர்கள் செய்வது மகா மகா தவறு. இது இஸ்லாமே கிடையாது. அப்ப யாரை வணங்கணும் இஸ்லாம் சொல்லுதுன்னு கேட்டா அல்லாஹ் என்கிற கடவுளை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டும்தான் சிரம் பணிய வேண்டும். எந்த ஒரு நோய் நொம்பலம் கஷ்டம் என்றாலும் முறையிடுவது அவனிடத்தில் மட்டும்தான். இப்படி ஒருத்தர் செய்வாரா இருந்தா அல்லாஹ் என்கிற கடவுளை ஏற்றுக்கொண்டவராக பின்பற்ற முடியாது, ஏற்றுக்கொண்டவராக ஆகிவிடுவார். கடவுளை பின்பற்ற முடியுமா? கடவுளை பின்பற்ற முடியாது. கடவுள் சொல்லுகிற செயல்பாடுகளை ஏற்று வழி நடக்க முடியும். சரியா? கடவுளுடைய தூதரை பின்பற்றுவது என்றால் அவர் சொல்லுகிற அத்தனை விஷயங்களையும் நம்பி நடைமுறைப்படுத்துவது. முகமது நபி அவங்க கடவுளை வணங்க சொன்னதை போல, அல்லாஹ் தான் கடவுள் என்று சொன்னதை போல இன்னும் பல விஷயங்களை சமுதாயத்திற்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒழுக்கமாக வாழ வேண்டும், விபச்சாரம், திருட்டு, பொய், பித்தலாட்டம் இது போன்ற எந்த காரியங்களிலும் ஈடுபடக்கூடாது. எது எல்லாம் கெட்ட காரியமோ அந்த கெட்ட காரியம் எதிலையுமே ஈடுபடக்கூடாது. இஸ்லாத்தை பின்பற்றுவது என்று சொன்னா கெட்ட காரியங்கள் எதிலும் ஈடுபட, இஸ்லாம் எதையெல்லாம் கெட்ட காரியம் என்று சொல்லிவிட்டதோ அந்த எந்த கெட்ட காரியத்திலும் ஈடுபடக்கூடாது. எதையெல்லாம் நல்ல காரியம் என்று சொல்கிறதோ அந்த அத்தனை நல்ல காரியத்தையும் செய்தாக வேண்டும். இதையெல்லாம் செய்வதற்குரிய அடிப்படை என்ன?
கடவுளை அல்லாஹ் தான் கடவுள் என்று ஒப்புக்கொள்வதும் முகமது நபி அவர்கள் தான் கடவுளுடைய தூதர் என்றும் ஒப்புக்கொள்வது. இந்த ரெண்டையும் ஒப்புக்கொண்டு விட்டு அவர்கள் சொன்ன அத்தனை விஷயங்களையும் செய்ய வேண்டும். ஆனா முஸ்லிம்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி செய்யறாக்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் நீங்க பார்க்க முடியும். வியாபாரம் செய்கிற வியாபாரிகள் நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, வட்டி கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லும். ஆனா வட்டி எடுக்கக்கூடிய முஸ்லிம்களை நீங்க பார்க்க முடியும். பொய் சொல்லக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது, ஆனா பொய் சொல்லக்கூடிய முஸ்லிம்களை நீங்க பார்க்க முடியும். விபச்சாரம் கூடாதுன்னு இஸ்லாம் கண்டிக்குது, விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களை நீங்கள் பார்க்க முடியும். திருடக்கூடாதுன்னு சொல்லுது, ஆனா ஹெரோயின் கடத்துற முஸ்லிம்களையே நீங்க பார்க்க முடியும். பார்க்கிறோமா இல்லையா? இலங்கையில மிகப்பெரிய ஹெரோயின் கடத்தின சித்திக் யாரு? ஒரு முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்தவன் தான். அப்ப இஸ்லாம் வந்து முஸ்லிம்களுக்கு இதெல்லாம் கூடாதுங்குது. ஆனா செய்யக்கூடிய, அப்ப முஸ்லிம்களை பார்த்து இஸ்லாத்தை முடிவெடுத்த முடியாது. இஸ்லாம் சொல்லுகிற மாதிரி இந்த தவறுகளை எல்லாம் செய்யாமல் யார் வாழுகிறாரோ அவர் இஸ்லாத்தை பின்பற்றியவராக ஆகிவிடுவார். ஆனா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முஸ்லிம்கள்ல பெரும்பான்மையான முஸ்லிம்கள் இது மாதிரி இருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க? ஒரு சின்ன விஷயத்துல கூட தங்களுடைய கொள்கை பிடிப்பு இல்லாதவர்களாக நீங்கள் முஸ்லிம்களை பார்க்க முடியும். உங்க இந்த ஏரியாவே இருக்குது, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சமூக சீர்கேடு எது? சமூக சீர்கேடுகள்ல பல சீர்கேடுகள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு சீர்கேடு எது? இந்த வரதட்சணை. வரதட்சணை விஷயத்துல அதிகமாக கஷ்டப்படுத்தப்படக்கூடிய ஒரு சமூகம் எது? முஸ்லிம் சமுதாயம் தான். ஆனா இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தது? மகர் கொடுத்து திருமணம் முடியுங்கன்னு சொல்லி கொடுத்தது. பெண்களுக்கு மகர் என்ற ஒரு ஈட்டுத் தொகையை கொடுத்து தான் திருமணம் முடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொன்னது. ஆனா முஸ்லிம்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, பொம்பளைக்கு காசு கொடுத்து கல்யாணம் கட்டுறான்னு சொன்ன மார்க்கத்துல பொம்பளை பிள்ளை இருந்து வாங்கி கல்யாணம் கட்டக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க முடியும். அப்ப இவங்க வந்து இஸ்லாத்தை பின்பற்றியவர்களாக கருதப்படுவாங்களான்னு கேட்டா கருதப்பட மாட்டாங்க. அப்ப அடிப்படையா நீங்க என்ன புரியணும்னு கேட்டா, அல்லாஹுவை மட்டும் வணங்கணும், அவன் தூதரை மாத்திரம் தான் பின்பற்ற வேண்டும். இப்போ ஒரு சந்தேகம் வரும், ஏன் அல்லாஹ்வை மட்டும் வணங்கணும், அல்லாஹ் அல்லாத யாரையும் வணங்கலாம் தானே என்ற ஒரு சந்தேகமும் இயற்கையாக வரும். அப்ப அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதற்கு நாங்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், கடவுளுக்குரிய அனைத்து இலக்கணங்களும் பொருந்தியவராக அல்லாஹ் என்கிற கடவுளை நீங்கள் பார்க்க முடியும். வேற எந்த கடவுளையும் அப்படி பார்க்க முடியாது. இயேசு பிரான் இருக்கிறாங்க, இயேசு பிரான கடவுள் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இயேசு பிரானை கடவுள் என்று சொல்லக்கூடியவர்களிடத்துல அந்த நம்பிக்கை சரியானதான்னு கேட்டு பாருங்க. இயேசு பிரான் கடவுள்னா கடவுளுடைய மகனுங்கிறாங்க. இயேசு பிரான் கடவுளுடைய மகன்னா அவருடைய தகப்பனார் கடவுளா இல்லையா? கடவுளை பெத்தவர் கடவுளா இருக்கணுமா இல்லையா? அப்ப கடவுளை பெத்தவர் கடவுளாக இல்லாமல் இருக்க முடியாது லாஜிக்கலி. அப்ப கடவுளை பெத்தவர் கடவுள்னா அவருடைய வைஃப் மனைவி யாரு? அப்ப முழுக்க முழுக்க ஒரு குடும்பமே கடவுள் குடும்பம் என்று ஆகிவிடும். அதனால மனிதர்களால் வணங்கப்படக்கூடியவர்களாக இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய பல கடவுள்கள் மூளை ஒத்துக்கொள்ளாத கடவுள் சித்தாந்தமாக இருக்கிறது. ஒரு சித்தாந்தம்னு சொன்னா உள்ள ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும், மூளை ஒத்துக்கொள்ற மாதிரி இருக்கணும். அந்த சித்தாந்தத்தை சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்குது. அந்த அடிப்படையில இஸ்லாத்தை பின்பற்றுவது என்றால் சுருக்கமாக இதனை புரிந்து கொள்ளுங்கள். மேலதிகமாக குர்ஆன் தருவாங்க.
அதை எடுத்து படிங்க. அதுல சொல்லப்படக்கூடிய எல்லாவற்றையும் பின்பற்ற வேண்டும். அதுதான் இஸ்லாம் சொல்வது.